Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் சிவன் சொத்து குலம் நாசம் என்ற பெரியவாளின் மகிமையையும் ஞானத்தையும் விளக்கும்படியாக நடந்த சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். நடமாடும் தெய்வமாக திகழ்ந்த மகா பெரியவாளின் தீட்சண்யத்தை, தீர்க்க தரிசனத்தை விளக்கும் இந்த நிகழ்வை பகிர்ந்து கொண்டவர் வைத்தியநாதன். இவர் சங்கர பக்தஜன சபாவின் செயலாளர். தமது இளவயது முதற்கொண்டே மகா பெரியவாளின் அணுக்கத்தில் இருந்த அடியவர். இவரின் சிலிர்ப்பான அனுபவத்தை ஒரு விறுவிறுப்பான கதையாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாசி மாதத்தின் வைகறை பொழுது. மார்கழியில் துவங்கிய குளிர் இன்னும் விட்டபாடில்லை. முகம் தெரியாத இருட்டை தீவட்டி வெளிச்சத்துடன் ஊடறுத்தபடி வெண்ணியாற்றின் வடகரை வழியே பயணித்து கொண்டிருந்தது அந்த பல்லக்கு ஊர்வலம். முதலில் பல்லக்கு, அதை பின்தொடர்ந்து அடியார் கூட்டம். அவர்களுக்கும் பின்னால் யானை, குதிரை, ஒட்டக பரிவாரங்கள் என நகர்ந்த அந்த ஊர்வலம் மாயனூர், ஹரிச்சந்திரபுரம், திட்டச்சேரி தாண்டி நத்தம் என்ற இடத்தை அடைந்தபோது பல்லக்கின் உள்ளே இருந்து தண்டத்தால் ஒலி எழுப்பும் சத்தம். சட்டென்று நின்றது ஊர்வலம். அந்த இடத்தில் ஒரு பிள்ளையார் கோயில். அங்கிருந்து இடமும் வலமுமாக இரண்டு பாதைகள் பிரிந்தன. மெயின் ரோட்டில் இருந்து இடதுபுறமாக திரும்பி பயணிப்பதுதான் திட்டம். ஆனால் பல்லக்கின் உள்ளே இருந்து மீண்டும் தண்டத்தால் தட்டும் சத்தம் கேட்டது. அந்த சமிக்ஞை மூலம் ஊர்வலம் வலப்புறமாக திரும்ப உத்தரவாகிவிட்டதை புரிந்து கொண்டார் மாலி என்ற அன்பர். ஊர்வலம் வலதுபுறமாக திருப்பப்பட்டது. இது மண்மங்கலம் போற பாதையாச்சே, அடியார்களில் ஒருவர் சந்தேகம் எழுப்பினார். இப்படி போகணும்னு உத்தரவாயிடுச்சுன்னா அதன்படி போயிடணும். நிச்சயமா இதுக்கு ஏதாவது காரண காரியம் இருக்கும். அடியவர் மாலி சொல்ல அதன் பிறகு எவரிடம் இருந்தும் வேறு கேள்வி எழவில்லை. மண்மங்கலம் கிராமம் இன்னும் முழுமையாக விழித்து கொள்ளவில்லை. அந்த வீட்டுக்குள் இருந்து வெளியே வந்த அம்மாள் திண்ணை மாடத்தில் அகல் விளக்கேற்றி வைத்தார். அப்படியே இன்னொரு விளக்கை பெருமாள் கோயில் வாசற்படியில் ஏற்றி வைத்துவிட்டு வந்து தனது வீட்டு வாசலில் நீர் தெளித்து பெருக்க ஆரம்பித்தார். அதே நேரம் தூரத்தில் ஏதோ பெரிய ஊர்வலம் வருகிற மாதிரி சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தவர் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். குதிரையும் யானையுமாக பல்லக்கு ஊர்வலம் ஊருக்குள் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு அவர் கண்கள் வியப்பால் விரிந்தன.
மிகச் சரியாக அவரது வீட்டு வாசலை பல்லக்கு நெருங்கியதும் மீண்டும் உள்ளே தண்டத்தின் சத்தம். பல்லக்கு அங்கேயே நிறுத்தப்பட்டது. எத்தனையோ காப்பியங்களிலும் கதைகளிலும் சொல்லி இருக்கிறார்களே, ஆதவனைக் கண்டு தாமரை மலர்ந்ததாக. அப்படியொரு அற்புதத்தை அன்று நிஜமாகவே மண்மங்கலம் சந்தித்தது. உடம்பாலும் வாக்காலும் மனத்தாலும் செயலாலும் தன்னை முழுவதுமாக பரம்பொருளுக்கு அர்ப்பணித்து கொண்ட அந்த தெய்வ தாமரை மெல்ல பல்லக்கின் திரையை விலக்கி தன் திருமுகம் காட்ட, அதன் பின்னரே இன்னும் தாமதிக்க கூடாது என்பது போல் சட்டென்று மேகத்திரையை விலக்கி ஆதவனும் தன் ஒளிக்கிரணங்கள் அந்த கிராமத்தின் மீது வீசி தெய்வ தாமரையின் திருவடிகளை தொட்டு வணங்கினான். அந்த கிராமம் செய்த புண்ணியம். மகா பெரியவா என்ற தெய்வ கமலம் தமது திருவடிகளை அந்த மண்ணில் பதித்து திருவருள் புரிந்தது. வாசல் தெளித்து கொண்டிருந்த பெண்மணி இப்படியொரு தெய்வீக தரிசனத்தை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. கன நேரம் ஸ்தம்பித்து நின்றவள் பிறகு சுதாரித்து உள்ளே ஓடி கணவரிடம் விஷயத்தை சொன்னாள். அவரும் எழுந்து ஓடிச் சென்று நான்கு சொம்பு தண்ணீரை தலைக்கு ஊற்றி அவசர அவசரமாக குளித்து முடித்து விபூதி பூசிக்கொண்டு வருவதற்குள் நிறை குடமும் பூரண ஆரத்தியும் தயார் செய்து விட்டிருந்தாள் அந்த மாதரசி. மகா பெரியவாளுக்கு ஆரத்தி எடுத்து பாத பூஜை செய்து அவரை வணங்கி வரவேற்றனர் அந்த தம்பதி. சில நிமிடங்களில் வீட்டின் திண்ணையை அலம்பி சுத்தம் பண்ணி கோலமிட்டு வைக்க அங்கே பெரியவா அமர்ந்து கொண்டார். இதற்குள் குதிரை யானை பரிவாரங்களின் சத்தம் கேட்டு ஒட்டுமொத்த ஊரும் விழித்து கொண்டு அந்த வீட்டின் முன் திரண்டு விட்டது. பழத்தட்டுக்களுடனும் மலர் மாலைகளுடனும் சாறை சாறையாக வந்து மகா பெரியவாளை வணங்கினார்கள். யானை ஒட்டகங்கள் எல்லாம் ஆற்றங்கரை பக்கம் ஓட்டி செல்லப்பட மகா பெரியவாளுடன் வந்த அன்பர்கள் ஊருக்குள் தங்க வசதி செய்து தரப்பட்டது. பெரியவா எப்படி இந்த பக்கம் வர நேர்ந்தது என்று எல்லாரும் விசாரிக்கத் தொடங்கினார்கள். தகவல் எதுவும் சொல்லாமல் ஸ்ரீமடத்திலிருந்து இப்படி திடுதிடுப்பென்று வரமாட்டார்களே என்று அவர்களுக்கு ஓர் ஐயம். நெடுங்கரை பக்கம் திரும்புறதாகத்தான் திட்டம். ஆனால் பெரியவா இந்த பக்கம் வர சொல்லி உத்தரவு பண்ணினார். வந்துட்டோம், ஏதோ முக்கியமான காரணம் இருக்கும் என்று அவர்களுக்கு பதில் சொன்னார் வைத்தியநாதன். மகா பெரியவா இரண்டு நாட்களாக மௌனம் அனுஷ்டிக்கிறார். அவர் எப்போ வேணும்னாலும் மௌனத்தை கலைக்கலாம். ஊர்க்காரர்களுக்கு ஆதங்கம் என்னவென்றால், மகா பெரியவா வருவது முன்னரே தெரிந்திருந்தால் ஊர் எல்லைக்கே சென்று அவரை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றீர்களாமே என்பதுதான். ஆனால் தெய்வ சித்தம் என்ன என்று அவருக்கு தானே தெரியும். ஸ்நானம் பூஜை எல்லாம் முடிந்து எல்லோருக்கும் ஆகாரம் ஆயிற்று. மகா பெரியவா பசும்பாலும் உலர் திராட்சையும் மட்டும் எடுத்துக்கொண்டார்.
மற்றவர்களுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இலை போட்டு பாயசம் அப்பளம் என்று உணவு பரிமாறினார்கள். அதற்குள் செய்தியை அறிந்து அக்கம் பக்கத்து கிராமங்களில் இருந்தும் ஜனங்கள் வந்து சேர்ந்தார்கள். மாசி மாதம் அறுவடை முடிந்த நேரம் என்பதால் மிராசுதாரர்கள், குடியானவர்கள், தொழிலாளர்கள் என்று எல்லோரும் வந்துவிட்டார்கள். தாமரைப்பூ, இளநீர், வாழைத்தார் என்று ஜனங்கள் தாங்கள் கொண்டு வந்ததை பெரியவா முன் சமர்ப்பித்து வணங்கினார்கள். வயதான ஒரு அம்மாள் தினக்கூலி நெல்லை மடியில் கட்டி எடுத்து வந்திருந்தாள். அதை அப்படியே பெரியவா முன்னே கொட்டி அவரை நமஸ்காரம் பண்ணினாள். அப்போது அவள் முகத்தை பார்க்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷம். காணிக்கைகளால் அந்த திண்ணையே நிரம்பி வழிந்தது. மகா பெரியவாளிடம் முறையிடுவதற்கு அந்த ஜனங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தன. கல்யாணம் ஆகலை, வீடு கட்ட முடியலை, பாக பிரிவினையில சிக்கல், இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களின் குறையை அவர் முன் சமர்ப்பித்தார்கள். வடக்கே சமயச் சண்டைகள் ஓய்ந்தபாடு இல்லை. ரத்தம் ஆறா ஓடுறது. பெரியவாதான் அமைதி உண்டாக்கி வைக்கணும். இப்படியும் நிறைய கோரிக்கைகள். மகா பெரியவா எதுவும் பேசவில்லை. எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தார். கை தூக்கி வந்தவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தார். சிலருக்கு எலுமிச்சை, துளசி என பிரசாதமும் கிடைத்தது. நேரம் நகர்ந்து கொண்டு இருந்தது. மகா பெரியவாளின் மௌனம் களையவில்லை. திடீரென மாலியை அருகில் அழைத்து சைகையால் பேசினார். கைகளால் லிங்கம் போன்றும் கோவில் கோபுரம் போன்றும் அபிநயித்து காட்டி எங்கே இருக்கிறது என்பது போல் சைகையால் கேட்டார். அதை மாலி புரிந்து கொண்டார். கூட்டத்தை பார்த்து, இந்த ஊரில் சிவன் கோயில் எங்கே இருக்கு என்று கேட்டார். அன்பர் மாலியின் இந்த கேள்விக்கு கூட்டத்தில் எவரிடமிருந்தும் பதிலில்லை. இந்த ஊர்ல சிவாலயம் எங்கே இருக்கு? அவர்களில் பழுத்த பழமான ஒரு முதியவர் மட்டும் இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, அது போக மாரியம்மன் கோவிலும் ஐயனார் கோவிலும் உண்டு. ஊர் எல்லையில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இங்கே சிவன் கோவில் எதுவும் இருக்கிறதா தெரியலையே என்றார். தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க அந்த பெரியவருக்கே சிவாலயம் குறித்த தகவல் எதுவும் தெரியவில்லை என்றால் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வழியில்லையே. மகா பெரியவா மறுபடியும் ஏதோ சைகையால் கேட்டார். மேல் கோடியில பெருமாள் கோவில் இருந்தா கீழ்கோடியில சிவன் கோயில் இருந்திருக்கணுமே. நிச்சயம் இருந்திருக்கும். ஆனால் தற்போது அங்கே சிவாலயம் இல்லை. முன்னொரு காலத்தில் இருந்ததா என்றால் அது குறித்தும் அந்த ஊர்க்காரர்களுக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமிய தம்பதி அங்கே வந்தனர். தன்னை லத்தீஃப் பாய் என்று அறிமுகப்படுத்தி கொண்ட அந்த இஸ்லாமிய அன்பர் தன் மனைவியின் பெயர் மெகர்னிசா என்றும் தெரிவித்தார். தாம் கொண்டு வந்திருந்த இரண்டு சீப்பு பேயன் பழங்களையும் ரோஜா பூக்களையும் மகா பெரியவா முன் சமர்ப்பித்தார். அவர்களை தலை முதல் பாதம் வரை ஏற இறங்க பார்த்தது நடமாடும் தெய்வம். கருணை மிகுந்த அந்த பார்வையில் மெய்மறந்து போனார்கள் அந்த இஸ்லாமிய தம்பதியர். ஒருவாறு சுதாரித்து கொண்டு சிலிர்ப்பான அந்த தருணத்தில் இருந்து மீண்டு லத்தீப் பாய் பேசத் தொடங்கினார். அற்புதமான ஒரு தகவலை விவரித்தது அவரது பேச்சு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அங்கே சிவன் கோவில் ஒன்று இருந்திருக்கிறது. காலமாற்றத்தில் கோவில் சிதிலமாகி மண்ணுக்குள் புதையுண்டு போனது. கோவில் இருந்த இடமும் பலரால் ஆக்கிரமிக்கப்பட்டு பல பல கைகள் மாறி இப்போது லத்தீப் பாயின் வசம் இருக்கிறது. எங்க வாப்பா பள்ளிவாசல் நிலங்களை கவனிச்சுக்கும் போது கூடவே கோயில் நிலங்களையும் குத்தகைக்கு எடுத்து சாகுபடி செய்தாக. ஒரு மரக்கால் கூட குறையாம அளந்து கொடுப்பாக. சிவன் சொத்து குலம் நாசம்னு அவங்களுக்கு இருந்த அதே நேர்மையையும் நல்ல எண்ணத்தையும் புத்தியையும் எனக்கும் கொடுத்திருக்கான் இறைவன். ஆனாலும் என்ன, எனக்கு பிறந்த ஒரு பெண் பிள்ளையும் மன வளர்ச்சி இல்லாம இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்தும் போச்சு. சரி, நாம அறிந்தோ அறியாமலோ பாவம் செஞ்சிருக்கோம் போல, அதனால்தான் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்காருன்னு சமாதானம் பண்ணிக்கிட்டோம். காலமும் அப்படியும் இப்படியுமா ஓடி போயிடுச்சு. நேத்திக்கு கொல்லை பக்கம் மணல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப மண்வெட்டி ஏதோ கல்லில் பட்ட மாதிரி நங்குன்னு ஓசை கேட்டுச்சு. கவனமா மண்ணை விலக்கி பார்த்தால் பெரிய சிவலிங்கம். ராத்திரி முழுக்க உறக்கம் வரல சாமி. அல்லா இப்ப என்ன பண்றது அப்படின்னு புரியாம விசனத்தோட உட்கார்ந்துட்டு இருந்தோம். விடிஞ்சதும் தான் சாமி இங்க வந்திருக்கிறதா பக்கத்துல இருந்த ஜனங்க பேசிக்கிட்டாங்க. உடனே இங்க ஓடி வந்துட்டோம். இதுக்கு மேல நான் என்ன செய்யணும் சாமி? சாமி தான் வழிகாட்டணும். மனசார என் நிலத்தை எழுதி தர்றேன். இதுக்காக எனக்கு பணம் காசு எதுவும் வேண்டாம். முன்னே இருந்த மாதிரியே அங்கே சிவன் கோயில் கட்டிக்கலாம். ஊர் ஜனங்களுக்கு அது பயன்பட்டதுன்னா அதனால் ஊர் ஜனங்க சந்தோஷப்படுவாங்கன்னா அதுவே அல்லாவையும் சந்தோஷப்படுத்தும் என்ற நிகழ்ச்சியோடு கண்ணீர் மல்க பேசி முடித்தவர் அப்படியே இன்னொரு காரியத்தையும் செய்தார். இந்தாங்க, கோவில் கட்ட எங்களோட காணிக்கையா நூற்றி ஒரு ரூபாய் முதல் வரவா இதை வாங்கிக்கங்க என்று வெற்றிலை பாக்கு தட்டில் வைத்து கொடுத்தார். அங்கிருந்த அனைவருக்கும் உடம்பு சிலிர்த்து போய்விட்டது. அதுவரை மௌனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த மகா பெரியவா புன்னகையோடு சைகையால் அந்த இஸ்லாமிய அன்பரை ஏதோ கேட்டார். அது அவருக்கு புரியாமல் போகவே ஒரு ஸ்லேட்டும் பல்பமும் கொண்டு வந்து மகா பெரியவாளிடம் தந்தார்கள். அவர் ஸ்லேட்டில் எழுதி காண்பித்தார். மார்க்கக கடமையை முடித்து விட்டீர்களா என்று படித்து பார்த்த இஸ்லாமிய அன்பர், இன்னும் இல்லை சாமி, அதுக்கான பண வசதியை அல்லாஹ் இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. எத்தனையோ வருஷம் முயற்சி பண்ணியும் மக்கா மதீனா போகும் பாக்கியம் இன்னும் வாய்க்கலை என்றார் கண்ணீர் மழுக. உடனே பெரியவா வைத்தியநாதன் நின்றிருந்த பக்கமாக திரும்பினார். இத்தனை உசத்தியான மனுஷர் நிலத்தை தரேன்கிறார், அவளுக்கு நாம எந்த ஒத்தாசையும் செய்ய வேண்டாமா என சைகையால் கேட்டார். தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சைகையாலேயே உத்தரவு பிறப்பித்தார். பெரியவாளின் விருப்பத்தை அப்படியே கூட்டத்தாரிடம் எடுத்துச் சொன்னார் வைத்தியநாதன். அவ்வளவுதான், ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து ஒரே குரலில் ஒப்புக்கொண்டது. அவங்க புனித யாத்திரை போய் வர ஆகிற செலவு மொத்தமும் நம்மளோடது என்று. அதை கேட்டு இஸ்லாமிய தம்பதிக்கு மனம் கொள்ளா மகிழ்ச்சி. அவர்களுக்கு மட்டுமில்லாமல் அங்கிருந்த எல்லோருக்குமாக கை தூக்கி ஆசீர்வாதம் செய்தது மானுட தெய்வம். பிறகு மெல்ல எழுந்த மகா பெரியவா தூணில் சாத்தியிருந்த தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அப்படியே நடந்து வந்து பல்லக்கில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். மீண்டும் ஊர்க்காரர்களை பார்த்து ஒரு புன்னகை, கரம் உயர்த்தி ஆசீர்வாதம். பரிவாரங்கள் பின்தொடர பல்லக்கு புறப்பட்டது. ஊர்வலத்துடன் வந்த அன்பர் மகாலிங்கம் சொன்னார், எனக்கு இப்பத்தான் தெரியுது மகா பெரியவா ஏன் திடீர்னு இந்த ஊருக்கு வர முடிவு பண்ணினார்னு. காரணமின்றி காரியமில்லையே. மகா பெரியவாளின் ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.